கடந்த 1.5 மாதமாக உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்துக்கிட்டு உங்களை பாடாப்படுத்திட்டு இருக்காரு. உங்களுக்கு கால் வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, முதுகு வலின்னு எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்காரு. எங்கே போனாலும் செலவுகளையும் அதிகமாக இழுத்து விடுறாரு. இப்படிப்பட்ட உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஜூலை 28ஆம் தேதி முதல் கேதுவை விட்டு விலகி உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வர இருக்கிறதுனால ஜூலை 28ஆம் தேதி முதல் அழகு இளமை உங்களுக்கு அதிகமாகும். சரியான முடிவுகள் எடுப்பீங்க. தள்ளி போன வேலைகள்லாம் நல்ல விதத்தில் முடியும். நிறைய விஷயங்களில் ரொம்ப சுபாவம் கொண்ட விருச்சிக ராசிக்காரவங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரவங்கன்னா தைரியசாலின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரிஜினலாக என்னென்னா விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டவங்க. உண்மை தானே? ஏன்னா இந்த விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ஒரு விஷயத்தின் மேலே நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ கரெக்டாக போகணுன்ற எண்ணமும் இருக்கும். அதாவது நம்பிக்கை இருக்கும். அதாவது கரெக்டாக போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அங்கே தான் பயம் வரும். தப்பாக போயிட்டா வேண்டாம், நம்மளை யாரும் நம்மளை ஒன்றும் சொல்லிடக்கூடாது. இப்படிப்பட்ட விருச்சிகத்துக்கு 4 கிரகம், அதில் குரு அஷ்டமத்தில் வந்திருக்காரு. பொதுவாக ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், இதில் குரு அஷ்டமத்தில் வந்திருக்கிறாரு. பொதுவாக ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, இந்த குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், இது நாலுமே உங்களுக்கு ஒரே ஃபேவராக இல்லை. ஆனால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் இல்லை, உங்களுக்கு தான் நிறைய சப்போர்ட்டும் பண்ண போகிறாங்க. ஒன்றே ஒன்று தான் புரிஞ்சுக்கணும், என்னடா இது ஃபேவராக இல்லைங்கிறீங்க, ஆனால் நல்லது செய்ய போகிறாங்கிறீங்க, இது என்ன குழப்பறன்னு கேட்டால் ஒரு குழப்பமும் இல்லை. சனி 5ல் இருக்கார், குரு 8, ராகு 4, கேது 10ல் உட்காந்துருக்காரு. இது எல்லாமே டேஞ்சர் பொசிஷன். ஒரு வேலை பார்க்குற இடம். 10ஆம் இடத்துலேருந்து போவோம், கேது கிட்டேருந்து ஆரம்பிப்போம். வேலை பார்க்குற இடத்துல இப்போ என்னென்னா நம்மள வேலை வாங்குவான். வேலை பார்க்குற இடத்துல நம்மள வேலை வாங்குவான். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஓனராகவே இருந்தாலும் லேபர் உங்ககிட்ட ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இப்போ புரியுதா? எதிர்பார்ப்புகள் அதிகமாகிடும். ஏன் இது இவர் பண்ணலை, ஏன் இதை செஞ்சால் என்ன? இப்போ கேது என்ன சொல்கிறாரு? உன்னை வளர்த்துக்க ராஜான்னு சொல்கிறாரு. நான் உன்னை வளர்வதற்கான இடத்துக்கு கொண்டு வந்திருக்கேன், உன்னை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு செல்ல போகிறேன் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு கேது சொல்கிறாரு. 10ஆம் வீட்டுக்கு கேது வந்தார்னாலே நம்ம ஏதோ ஒன்று வளர்த்துக்கணும். ஒன்று படிக்கணும், மேல் படிப்பு படிக்கணும், இல்லை இன்னொரு பொசிஷனுக்காக நம்ம முன்னேறுறது, அதிக ஒர்க் பண்ணுறது, டேலண்ட், நாலேஜு. ஒருத்தருக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தோம்னா அவங்க நம்மளை வாழ்த்துவாங்க. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இல்லைன்னா இந்த விருச்சிக ராசிக்காரவங்க ஏதோ காலையில் ஏஞ்சோம், வந்தோம், குளித்தோம், சாப்பிட்டோம், தூங்கணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு இருந்தோம் இருக்கக்கூடாது. கேது அதை விரும்பலை. இப்போ அவருடைய இடம் 10வது இடம், நீ ஏதோ ஒன்று அடுத்த கட்டத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்றாரு. இவ்வளோதான். அப்போ இன்னிலிருந்து விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் நாலேஜை வளர்த்துக்க போகிறீங்க.
அவ்வளோதான். இதுதான் கேது சொல்கிறார். அதனால் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, உயர்வும் கிடைக்க போகுது, எல்லோரும் முன்னாடி அங்கீகாரமும் கிடைக்க போகுது, கைத்தட்ட போகிறாங்க, எதுக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது ராகு 4வது வீடு. தாயாருக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் ஏற்படும். அம்மாவை விட்டு கொடுக்காதீங்க, எங்கேயுமே விட்டு கொடுக்காதீங்க. 4வது வீடுங்கிறது அம்மா, அம்மா அம்மா வழியில் உள்ளவர்கள், குடும்பம், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், தாயா பிள்ளையா பழகிறேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யார் பழகினாலும் அவங்கள விட்டு கொடுக்காதீங்க. உங்களை நம்புறவங்கள விட்டு கொடுக்காதீங்க. இவ்வளோதான். உங்களை உயர்த்துறவங்கள விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் ஏதோ ஒரு உதவி பண்ணியிருப்பாங்க, என்றைக்கோ ஒரு நாள் உதவி பண்ணியிருப்பாங்க. அந்த உதவி பண்ணவங்கள விட்டு கொடுக்காதீங்க. இந்த ராகு என்ன பண்ணுவார்னா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலையை செய்ய வைப்பார், கடமையை செய்ய வைப்பார். அப்போ நீங்கள் மறுக்காமல் செய்யணும். பணம் கேட்டாலும் கொடுக்கணும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை செய்யணும். இல்லைன்னா அவங்களால வருத்தம் ஏற்படும். யாருடைய வருத்தத்தையும் இப்போ விருச்சிக ராசிக்காரங்க வாங்கக்கூடாது. சனி பகவான் 5ஆம் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. இது திருக்கணிதப்படி வாக்கியப்படி 4வது வீட்டில் இருக்கார். அர்த்தாஷ்டம சனி. சரி, 5ஓ 4ஓ சனி இப்போ என்ன நினைக்கிறாரு? திருக்கணிதப்படி 5க்கு வந்துட்டார். அப்போ அவங்க பூர்வீக சம்பந்தமாக யார்கிட்டையும் பகையை வளர்த்து கொள்ளாதீங்க. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு நம்ம குடும்பத்தில் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மாமி எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட பகையை வளர்த்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும். அதை மட்டும் பண்ணிடாதீங்க. அவங்க நம்மளுக்கு ஏதோ கெட்டதை நினைக்கிற மாதிரி தோணும். அவன் என்ன வேணாலும் நினச்சிட்டு போகிறான், நம்ம அதை நினைக்கக்கூடாது. யார் என்ன நினச்சாலும் என்னங்க, ஆட்சியாளர்கள், ஆளக்கூடியவர்கள் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்குறத விட மக்கள் முன்னாடி என்ன நினச்சாங்களோ அதை கொடுக்கணும். அதான் சிறந்த ஆட்சியாளர்களுக்கு நல்ல சான்று. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் நல்ல ஆட்சி பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரங்க கரண்ட் பொசிஷனில் 5ஆம் வீட்டில் சனி இருக்கும்போது நம்மளுடைய சொந்தக்காரன், தெரிஞ்சவன், ரத்த உறவு இதெல்லாம் என்ன நினைக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. அவன் எது வேணாலும் நினச்சிட்டு போகிறான்டா, என் கடமையை நான் செய்கிறேன்டா, அப்பாவா பிள்ளைக்கு நான் செய்கிறேன், பிள்ளையா அப்பாவுக்கு என்ன செய்யணுமோ நீங்கள் செய்யுங்க, என் கடமையை செய்கிறேன், பலனை எதிர்பார்க்கல, அவ்வளோதான். 5வது இடம் புண்ணியத்தை சேருங்க. புண்ணியத்தை எப்படி சேர்ப்பாங்க தெரியுமா? இப்போதைக்கு செய்கிறத சொல்லி காட்டக்கூடாது, அவ்வளோதான். சனி இப்போ என்ன சொல்கிறாரு? நீ என்ன வேணாலும் செய், செய்கிறத சொல்லி காட்டாத. நான் உனக்கு 10 ரூபா கொடுத்தேன், 10 ரூபா ஏற்கனவே கொடுத்தேன், இதெல்லாம் சொல்லாதங்கிறாரு சனி. இப்போ குரு 8வது வீடு, அஷ்டமத்துலேயே குரு அப்படின்னா என்னென்னா சுற்றி சுற்றி ஈஸியாக ஒரு விஷயத்தை கொடுக்க மாட்டார், அதனால் பின் வாங்கிடாத. குரு என்ன சொல்கிறாரு? நான் ஈஸியாக ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்க மாட்டேன், அதனால் நீ பின் வாங்கிடாத, விடாப்புடியாக இரு, பிடிவாதமாக இரு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா பிடிவாதமாக இருக்கும்போது தான் நீ ஒரு பொருளை வாங்கும்போது அது விட மனசு வராது. அது உனக்கு எளிமையாக கிடச்சிச்சின்னா அந்த பொருளை நீ உதாசனப்படுத்திடுவ. உனக்கு நான் கொடுக்குற வெற்றியே ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அதனால் இன்னிலிருந்து நான் உனக்கு 8ஆம் வீட்டில் வந்திருக்கிறேன். குரு சொல்கிறது தான். குரு 8க்கு வந்திருக்கிறதுனால என்ன பண்ணக்கூடாது? உதாசீனப்படுத்தாமல் ஒரு விஷயத்தில் பிடிவாதமாக இருந்து வெயிட் பண்ணி ஆசைப்பட்டு விருப்பமாக ஒரு விஷயத்த வாங்கு, உன்கிட்டயே அது இருக்கும். அது பதவியாக இருக்கும், பணமாக இருக்கும், ஆசைகள் என்னவாக இருக்கட்டும், சும்மா கிடைச்சதுன்னா அது உனக்கு பிடிக்காது, அதை பற்றியும் புரியாது. இதை தான் குரு சொல்கிறாரு. அப்போ என்ன பண்ணணும்? இந்த குருவினால் சில விஷயங்கள் சில நேரத்தில் டிலேவாக கிடைக்கும், ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும், நம்பு. சனி பகவான் என்ன பண்ணுறாரு? வயசுவங்க பெரியவங்கள குடும்பத்தில் உள்ளவங்கள பகச்சிக்க வேண்டாம், உங்கள் கடமைகளை நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி யார்கிட்டேயும் வார்த்தைகளை விட்டுடாதீங்க. உங்கள் கோவத்தை அவங்க தெரிஞ்சிக்கவே கூடாது. விருச்சிக ராசி கோவப்படுவாரா? விருச்சிக ராசி கோவப்படுவாரா சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு கோவமே வராதுங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பேர் தான் விருச்சிகத்தோட பலம். அதே மாதிரி ராகு தாயார், அம்மாவை பார்த்துக்கணும். தாய் ஸ்தானத்தை யாரெல்லாம் பார்த்துக்கிறாங்களோ அவங்க எல்லாம் நல்லா வருவாங்க. நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், தாயாரை பார்த்துக்கணும். தாய் எப்படிப்பட்டவங்களா இருக்கட்டும், அவங்க திட்டுறாங்க, திட்டாமல் போகிறாங்க, கோவப்படுறாங்க, கோவப்படாமல் போகிறாங்க, பெத்துட்டா பெற்றவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை இப்போ செய்யணும். பலனை எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா நாலாவது இடம் கோவம் வரும். அம்மா பண்ணுற சேட்டை நமக்கு பிடிக்காது. நம்ம ஒரு ப்ரோக்ராமை போட்டு வச்சா அம்மாவுக்காக நம்ம ஒரு ப்ரோக்ராமை மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஆமாம், கவனமாக இருங்க. இதுதான் கிரகங்கள் சொல்கிறாங்க. இது மாதிரி இருந்தீங்கன்னா இந்த 4 கிரக பெயர்ச்சியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், நல்லது நடக்கும். என்ன நேயர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்களை 2025 எப்படி போகுதுன்னு. மறக்காமல் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. இது மாதிரி நம்ம இனிமேல் பயணம் பண்ணால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சி நம்ம வாழ்க்கையில் தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்றைக்குமே வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறார்கள். அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க. இல்லைன்னா அவங்க விஐபியாக தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை நம்ம கேட்கும்போது தான் நம்ம பெரிய ஆள் ஆக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையோட பேச்சை கேட்கணும். அடுத்த குரு வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை எந்த தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்குறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியோட பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம்னா கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரிய வரும். இருந்தாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா, அங்கேயே ரிசல்ட் தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, அப்போது ஒரு குருக்கிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. அப்போது ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பாரு. அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா தான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்கக்கிட்ட முதல்ல சொல்கிற செய்தி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இப்போ இதை வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேண்டும், ஆனால் எது ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை நான் இந்த நேரம் கரெக்டாக இருக்குது செய்யுன்னு சொல்லுவேன். அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் உங்களுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்களை, ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.